நெடுவாளி, எட்டி நெடுவாளி.
ஏன் மாடனே, ஏன் வாசலே நிற்கிற? உள்ள வாட்டி.
இல்லை, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போயேன்.
எட்டிலா, வீட்டில் வேலையை வச்சுட்டு இங்கே எதுக்கிட்டி வந்த அப்புறம்?
ஐயோ, ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்லணும், ஒரு நிமிஷம் வா வெளியில.
என்னடி மாடனே, உள்ளேக்கு வர வேண்டியதானே, அதென்ன வாசலே நின்றுக்கிட்டு?
இல்லடி நெடுவாளி, அடுத்து நான் அன்னைக்கிளிக்கா வீட்டுக்கு வேற போகணும். வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு பொழுதே போயிடும். அதனால உன்கிட்ட காட்டிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பலாமேன்னு பார்த்தேன்.
அடே எங்கப்பா இங்கே பாடுறா மாடன் மாடோனாவ. ஏம்மா, வீடு வீடுக்கா போய் பேசுகிற அளவுக்கு அப்படி என்னம்மா இன்னைக்கு முக்கியமான விஷயம்?
மாடன் மடோனா விஷயம் இல்லாம வீடு தேடி வருவேனா?
அட பாடுறா பாடுறா பாடுறா, ரைமிங்க பாடுறா ரைமிங்க பாடுறா. ஏம்மா, நீ ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் அடிக்காம வந்த விஷயத்த சொல்லுமா.
டொன் டொடொய். இங்க பாத்தியா?
எட்டி மாடனே, என்னட்டி இது காலையிலேயே கையில கொண்டு வந்து கம்மலை நீட்டிட்டு இருக்கிறவ?
வெறும் கம்மல் இல்லட்டி நெடுவாளி, ஜிமிக்கி கம்மல். எந்த மே ஜிமிக்கி கம்மல் எந்த பெண் கொண்டுட்டு போய் என்ற பெண் பிராண்டி குப்பி என்ற மா குடிச்சு தீத்தே.
எட்டி மாடனே, ஆடல் பாடலோட சும்மா கலக்குற, ஜிமிக்கி சூப்பரா இருக்குடி.
நல்லா இருக்கா? சரி சரி கூட, நான் அன்னைக்கிளிக்கா வீட்டுக்கு வேற போகணும்.
ஆமா, வீடு வீட்டுக்கு போய் காட்டுற அளவுக்கு இன்னைக்கு என்னட்டி ஸ்பெஷலு?
அடி பாவி, இன்னைக்கு என்ன நாளுன்னு கூட உனக்கு தெரியாதா? இன்னைக்கு அட்சய திருதிடி. இன்னைக்கு தங்கம் எடுத்தோம்னா நம்மளுக்கு நிறைய தங்கம் சேருமா. அதனால தான் காலையிலேயே நான் என் வீட்டுக்காரை கூட்டிட்டு போயிட்டு ஜிமிக்கி எடுத்துட்டு வந்துட்டேனே. இனிமே எனக்கு தங்கம் நிறைய சேரும், நான் நிறைய நகை போட்டு மினுக்கிட்டு சுத்துவேன்.
சரி சரி, ஜிமிக்கி கம்மல்லாம் நல்லா தான் இருக்கு, நல்லா உனக்கு நகை சேரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நிமிஷம் இரு, குக்கர் விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்ன நகையை பத்தி எத்தனை பவுனு என்ன ஏதுன்னு எந்த டீட்டெயிலும் கேட்காம அவ பாட்டுக்கு நல்லா இருக்குன்னு உருட்டுன்னு உள்ள போயிட்டா. போறாம பிடிச்சவ.
மாடனே, டுன்.
ஏய் நெடுவாளி, தங்க வளையலாட்டி.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
சரி சரி டி, போதும், ஓவரா பண்ணாம காலை இறக்கு.
என்ன மாடனே, என் வளையல் எப்படி இருக்கு? இன்னைக்கு காலையிலேயே நானும் என் வீட்டுக்காரன் போய் தங்க வளையல் எடுத்துட்டு வந்துட்டோம்ல. இன்னைக்கு நகை எடுத்தா எனக்கும் நகை சேரும்னு தெரியாதா என்ன?
சரி சரி போதும் வை. நானும் தானே தோடு எடுத்திருக்கேன், நான் தோடு எடுத்திருக்கேன், நீ வளையல் எடுத்திருக்க, அவ்வளோதான். இதில் என்ன பெரிய பிரமாதம்?
ஆமா, எனக்கு ஒன்று தெரியல, இது எதுக்கு வீடு வீடுக்கு எடுத்து காமிச்சுக்கிட்டு தெரியறவ? அச்சய திருதிக்கு நகை எடுத்தீங்கன்னா நீ பாட்டில் உன் வீட்டில் வைக்க வேண்டியதானே, இது எதுக்கு வீடு வீடா வந்து காமிச்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ நெடுவாளி, நீ என்னட்டி கொஞ்சம் கூட விஷயமே தெரியாதவளா இருக்க. நம்ம என்ன ஒரு பொருள் எடுத்தாலும் நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, நம்ம சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இங்கே பாத்தியா நான் நகை எடுத்திருக்கேன், இங்கே பாத்தியா நான் தோடு எடுத்திருக்கேன், கம்மல் எடுத்திருக்கேன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் காட்டணும் டி. அப்பதானே நம்ம எடுத்த பொருளுக்கு ஒரு மவுசு. சும்மா அரை பவுன் ஒரு பவுன் எடுத்து காதில் போட்டுக்கிட்டு யாருமே கேட்காம இருந்தா நல்லாவா இருக்கும்? ஏய் எத்தனை பவுன்ரி, எங்கிடி எடுத்த, சூப்பராக இருக்கே, நல்லா இருக்கே இந்த மாடலு, அப்படி இப்படின்னு அடுத்தவங்க பார்த்து ஏங்கி ஏங்கி கேட்கும் போது தாண்டி அந்த பொருளுக்கே ஒரு மவுசு.
எட்டி மாடனு, நகை எடுத்து போடுறதுல இம்புட்டு விஷயம் இருக்கோ? நான் இந்த பேண்ட் ஷர்ட்டும் ஃப்ரீ ஹேரும் விட்டுக்கிட்டு தெரியறதுனால நகை போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காதேன்னு சொல்லி நகையெல்லாம் எடுத்து போடுறது கிடையாது. அப்படியே எடுத்தாலும் பீரோக்குள்ள வச்சு பூட்டி வைக்கிறதோட சரி. சரி, அடுத்து பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா போட்டுக்கலாமேன்னு விட்டுட்டேன். ஆனால் நீ சொல்லவுதாண்டி மாடனு தெரியுது நகை போடுறதுல இவ்வளோ மவுஸ் இருக்குன்னு.
ஏட்டி நெடுவாளி, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் நகை எடுக்கிறதுன்னு சாதாரணப்பட்ட விஷயமா சொல்லு? நம்மளும் சிறுக சிறுக வயிற்ற கட்டி வாயை கட்டி காசு சேர்த்து வச்சு புருஷன் பாக்கெட்டில் ஆக்கி ஆட்டையை போட்டு மாமியாரோட சுருக்கு பையில இருந்து 5 10 எடுத்து பிள்ளைகளுக்கு ஒரு பொருள் கூட வாங்கி கொடுக்காம நகை எடுக்கணும் நகை எடுக்கணும்னு காசை சேர்த்து வச்சு கடைக்கு போனா அங்கே ஒரு டிசைன் கூட நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி இருக்காது. அந்த கடைக்காரன் மண்டையை குழப்பி அவன் மூளையை உடைச்சு அந்த கடையில் உள்ள பொருள் எல்லாத்தையும் கலைச்சு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு டிசைனை வேற யாராவது எடுத்து அதை நம்ம கையில இருந்து பிடுங்கி எனக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு அடம் பண்ணி வாங்கி அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா யாருமே இந்த பொருளை கண்டுக்காம இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வரும் பாரு ஒரு கோவம், அது நல்லா வாட்டி இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் காட்டி நான் நகை எடுத்திருக்கேன் நான் நகை எடுத்திருக்கேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் ஏங்க விட்டு மாறுறதுல தாண்டி இருக்கு கிக்கு. கிக்குன்னா உனக்கு என்னன்னு தெரிய மாட்டே நடுவாளி.
எட்டி மாடனு, உனக்குள்ள இம்புட்டு ஒரு வக்கர புத்தி இருக்குன்னு இம்புட்டுனாலே எனக்கு தெரியாம போச்சுட்டி.
ஏ லூசி நெடுவாளி, எனக்கு மட்டும் இல்லட்டி, பொண்ணா பிறந்தா முக்காவாசி பேருக்கு இந்த எண்ணம் இருக்கும். நம்ம கட்டியிருக்கிற புடவையிலேருந்து போட்டிருக்கிற நகை வரைக்கும் அடுத்தவங்க எல்லாரும் பார்த்து, ஏ இந்த புடவை சூப்பராக இருக்கே, எந்த கடையில் வாங்கின, ஏ இந்த மக மாடல் சூப்பராக இருக்கே, எங்கே வாங்கின, எந்த ஜுவல்லரி அப்படின்னு கேட்கணும்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஆசை இருக்கும். அந்த ஆசை தான் எனக்கும் இருக்குது. இதென்னவோ ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்க.
சரி சரி விடு ஆத்தா, மூச்சு விடாம பேசி தொண்டெல்லாம் வலிக்க போகுது. ஒரு சம்பு தண்ணி இள்ளிட்டு வரேன், குடிச்சிட்டு வரியா? அன்னைக்கு லீக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம். நானும் பொம்பளை தானே, எனக்கும் ஆசை வந்துருச்சு.
சரி சரி வா போவோம். அன்னைக்கு வீட்டில் போய் சேர்த்து தண்ணி குடிச்சுக்கிறேன். அடி என்ன குழம்பட்டி வனசா, இந்த வெங்காயம் பூண்டை உரிச்சு போட்டு பூண்டு குழம்பு வச்சுட்டு தேங்காய் துவையல் அரைக்கலாமேன்னு பார்க்குறேன். வேற என்ன செய்யறது? இந்த வெயிலுக்கு அடுப்படியில் நின்று எங்கே வேலை செய்ய முடியுது? அத்தாடி வேர்த்து ஊத்துற ஊத்து தாங்க முடியல. அட ஆமாக்கா, அடுப்படிக்குள்ள போயிட்டு வந்தோம்னா குளிச்சுட்டு வந்தது மாதிரில வேர்த்து ஒழுகி போய் கிடக்கு. ஆமாட்டி வனசா, காலையில பிள்ளைகள அக்கா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்ல, அப்பவே மத்தியானத்துக்கும் குழம்பு கூட்டு பொரியல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருவேன். மாமா வேலை முடிச்சிட்டு வரையில மத்தியானத்துக்கு கொஞ்சோண்டு அரிசியை மட்டும் போட்டு சோறு மட்டும் வடிச்சுக்கிறது சுட சுட. ஆத்தாடி இல்லைன்னா அந்த அடுப்படிக்குள்ள போய் நிக்க முடியுமா? அட ஆமாக்கா, இப்பவே இந்த வெயில் இந்த கொளுத்து கொளுத்துது. ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா தேவலைன்னு தோணுது. கோடை மழை ஒன்றும் பெய்ய மாட்டேங்குது. அதான் இப்பவே இப்படி அடிச்சு கொளுத்துதே, அக்னி நட்சத்திரம்லாம் வரையில நம்மளாம் உசுரோட இருப்போமா இல்லையோ தெரியலவோ. அடி ஆமாட்டி வனசா, நீ சொல்றது சரிதான். இது என்னது இது மணிச்சத்தம் கேக்குது? ஐஸுக்காரன் போறான் போல் இருக்கு. அடி இந்த ஐஸுக்காரன் படுத்துற வாட்டி தாங்க முடியலடி. வெயில் காலம் ஆரம்பிச்சதும் போதும் புள்ளைய இருக்கிற வீடா பார்த்து வாசல்ல நின்றுக்கிட்டு டொய்யின் டொய்யின் டொய்யின்னு அடிச்ச மெனிக்கு இருக்காண்டி. இந்த புள்ளையிலும் கேட்க மாட்டேங்குதுங்க. டெய்லியும் ஐஸ் வாங்கிட்டா ஐஸ் வாங்கிட்டான்னு போட்டு உசுரை எடுக்குதுங்க.
அட நானே ஒரு நாளைக்கு ஒரு குல்ஃபி ஐஸ் தின்னுக்கிட்டு திரியிறேன். அப்புறம் சின்ன பிள்ளைய ஐஸ் கேட்காதுங்க. அட கேட்டா வாங்கி கொடுக்கா.
ஏட்டிலா மாடனே நெடுவாளி வாங்கட்டி வாங்க வாங்க. அட வனசாக்காவும் இங்கே தான் இருக்காங்களா? பரவாயில்லையே, அன்னைக்கிளிக்கா கிட்ட தோட காமிச்சிட்டு வனசாக்கா கிட்ட காமிக்கலைன்னா வருத்தப்படுவாங்களே நினைச்சேன். பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல உட்காந்து காட்டிட்டு போயிடலாம்.
எட்டி மாடனே, என்னது இது கையில தோடு வளையலுமா வந்திருக்கீல, என்ன சங்கதி?
அட இன்னைக்கு அட்சய திருதியிலக்கா, அதோட தான் நானே மாடன்லாம் காலையிலேயே போய் தோடு வளையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
எட்டி நெடுவாளி, சொன்னேன்ல பாத்தியா எப்படி ரெண்டு பேரும் வாயை பழந்துட்டு இருக்காங்கன்னு?
ஆமா ஆமாட்டி மாடனே, நீ சொன்னது சரிதான். என்ன வனசாக்கா ஆணு வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்கா, வளையல் நல்லா இருக்கா என்னன்னு சொல்லு.
எட்டி மாடனே, உன்கிட்ட தோடு சூப்பரா இருக்குட்டி, நல்லா இருக்கு. உனக்கு போட்டா நல்லா அம்சமா இருப்பம்மா.
என்ன வனசாக்கா நீ எதுவுமே சொல்லாம இருக்கா, வளையல் எப்படி இருக்கு?
நல்லா அச்சய திருதி அச்சய திருதிக்கு நல்ல புருஷனை கட்டினவளுகெல்லாம் தோடு வளையல் நல்ல நெக்லஸ் செயின்னு வாங்கி மாள்றாளுக. நம்ம இந்த குடியார நாயை கட்டி வச்சுக்கிட்டு ஒரு குண்டு முத்து தங்கத்துக்கு கூட வழி இல்லாம உட்காந்துருக்கமே. நெடுவாளி, நல்லா இருக்கு டீ, சூப்பரா இருக்கு வளையல். எட்டி நெடுவாளி, அச்சய திருதி அன்னைக்கு நகை எடுத்தாலோ எந்த பொருள் எடுத்தாலும் கோடீஸ்வர யோகம் வரும்னு சொல்றாங்க. அப்ப நீ யாரும் இந்த ஊர்லயே கோடீஸ்வரியாலட்டி இருக்கணும். அப்ப நீ மட்டும் ஏன் அப்படியே இருக்கிறவ?
ஆமா ஆமா, கோடீஸ்வரி ஆகுறாங்க கோடீஸ்வரி. தெரு கோடியில தான் இருக்க வேண்டியது இருக்கு. என்னத்தையோ இந்த வருஷம் தான் என் புருஷன் ஒரு வளையல் வாங்கி கொடுத்துருக்காரு, அதுக்குள்ள நான் கோடீஸ்வரி ஆயிருவனாக்க. அடுத்த வருஷம் கோடீஸ்வர யோகங்க வந்துச்சுன்னா உன்ட்ட சொல்லி அனுப்புறேன் வா.
இந்தாட்டி மாடனே, பத்திரமா பீரோல வச்சு பூட்டி வச்சுக்க. அக்கா அந்த குழம்பு அடுப்புல வச்சுட்டு வந்தேன், அமர்த்திட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க அந்த வாரேன். எட்டி நெடுவாளி, எனக்கு ஒரு டவுட்டு, அதை நீ கிளியர் பண்றியா?
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு சொல்லுங்க நெடுவள்ளி, முடிஞ்ச வரைக்கும் தீர்த்து வைப்பா.
இல்லடி நெடுவாளி, அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினோம்னா நகை சேரும் நகை சேரும் சொல்லி இந்த மக்கள்லாம் ஓடி ஓடி போய் வாங்குறாங்கல்ல, அப்ப அந்த நகை கடை வச்சிருக்கிறவங்க மட்டும் ஏன்டி விற்கிறாங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினோம்னா நகை சேரும். ஒருவேளை நகை கடை வச்சிருக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு வித்தாங்கன்னா அவங்களுக்கு டெய்லியும் நகை நல்லா விற்குமோ என்னவோ, அதனால கண்டு விற்கிறாங்களோ என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்?
எங்க அன்னைக்கிளிக்கா வீட்டுக்குள்ள போனவங்க ரொம்ப நேரமா ஆளையே காணோம்.
நெடுவாளி மாடனே, அன்னைக்கு நீனுமா?
நீங்களுமா நீங்களுமா நீங்களுமா?
ஏட்டி மாடனே, நீங்களாத அச்சய திருதிக்கு நகை வாங்குவியா? நான்லாம் நகை வாங்க மாட்டேனோ?
அடி பாவிங்களா, அரை பவுன் தோட வாங்கிட்டு வந்து உங்களை வெறுப்பேத்தலான்னு அவ வீட்டுக்கு போனா அவ குக்கர் விசில் வந்துருச்சு ஆஃப் பண்ணிட்டு வரேன்னு போனவ வளையலோட திரும்பி வரா. இவ குழம்பு அடுப்புல வச்சு ஆஃப் பண்ணிட்டு வரேன்னு திரும்பி போனவ இப்படி சொலிக்க சொலிக்க நெத்தி சுடியோட வர்றா. அட கடவுளே, இது என்ன எனக்கு வந்த சோதனை?
நெடுவாளி மாடனு வனசா, நகை வாங்குறது முக்கியம் இல்லட்டி, அதை நம்ம சுத்தி இருக்கிறவங்க நாலு பேர்த்த காட்டி நல்லா இருக்கான்னு கேட்கும் போது கிடைக்குது வருங்க சந்தோஷம். அதுல தான் இருக்கு கிக்கு.
ஏட்டி மாடர்ன் மடோனா, ஊரு உலகமே இப்படித்தான் இருக்கும் போல. என்ன, நான் தாண்டி இம்புட்டு நாளும் ஒன்றும் தெரியாத மக்கா இருந்திருக்கிறேன்.
நம்மளும் உடனே அடுத்த பச பிடிச்சி டவுனுக்கு போறோம். கவரிங் நகை நாலஞ்சு வாங்கிட்டு வந்து இவள்கள்ட்ட பீத்துறோம்.
சரிக்கா சரிக்கா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
ஆ சரி டீ, சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அனைவருக்கும் அட்சய திருதிய நல்வாழ்த்துக்கள்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல சேவ் பண்ணி வச்சுக்கிறோங்க. நாங்கள் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.